Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் வெற்றி. ஒரு பொள்ளாச்சி அருகில் இருக்கக்கூடிய ஒரு காயர் தொழிற்சாலைக்கு வாஸ்து பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். அப்படி செல்கின்ற பொழுது ஏற்கனவே இவர் காயர் ஃபீல்டில் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய அண்ணாவுடைய ஃபேக்ட்ரி, அவருடைய சித்தப்பா மகன் பெரியப்பா மகன் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய ஃபேக்ட்ரி ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்கிறது. அதற்கு ஒட்டி அமைப்பிலேயே அவருடைய இடம் இருக்கிறது. அவருடைய தொழிற்சாலையை மீண்டும் அந்த இடத்துல அமைக்கின்றார். அப்படி அமைக்கின்ற பொழுது பரந்த இடம், இது மேற்கு பகுதி, தெற்கில் சாலை இருக்கிறது, வடக்கிலும் சாலை இருக்கிறது. என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே ரோடு இருக்கிறது, தெற்கிலும் ரோடு இருக்கிறது, ரோடு ரோடு, இதுவும் ரோடு. அவருடைய அண்ணாவுடைய இடம் இது தெற்கு புறத்தில். இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு கம்பெனி அமைப்பை ஏற்படுத்தி ஒரு காயர் கம்பெனியோட செட் இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த குடோனுக்கு பிறகு வடமேற்கில் எல்லை வரையிலும் இந்த இடத்துல ஒரு குடோன் கட்டியிருக்காங்க. இது ஒரு செட்டு. இப்போது இந்த இடத்துல என்ன ஆகுனா, தென்மேற்கு காலியாக அமைந்து விடுகிறது. இது ஒரு வகையில் தவறு. அவரிடம் நான் என்ன சொன்னேன், முடிந்தால் இந்த செட்டை நீங்கள் தொடர்ந்து இதுவரையிலும் நான் கவர் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னேன். வாய்ப்பு இருந்தால் செய்யுங்கள், அல்லது இந்த இடத்தோட ஓனர், அதாவது அவங்களுடைய ரிலேஷன், அவங்க இணைச்சு கொடுக்குறாங்கன்னா பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு வந்தேன். அடுத்ததாக அவர் ஒரு குடோன் கட்டுறார். அந்த குடோன் கட்டுறது இந்த இடம் ஆக்சுவலாக இப்படி செல்கின்றது, கிராஸில் இருக்குது. இவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த குடோனை இந்த அளவுக்கு போடுறார். இங்கே நிறைய இடங்கள் இருக்கிறது. இது வடக்கு, இது கிழக்கு. இந்த இடத்துல கோட்ரஸ் கட்டுறார். ஆட்கள் தங்குவதற்காக ஒரு அறைகளை ஏற்படுத்துகிற ஒரு கோட்ரஸை அமைக்கிறார், ரூம் ரூமாக அமைக்கிறார். என்னை பொறுத்தளவில் இது 100% தவறு. ஏன் தவறு அப்படின்னா, ஒரு இடத்துல வாஸ்துவில் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திசையும் பாசிட்டிவ் நெகட்டிவாக பிரிக்கிறோம். எப்படின்னு சொன்னால், இது ஒரு கட்டம், இது நார்த், இப்படி ஒரு கோடு ப்ளஸ் மார்க் நம்ம கூட்டல் ஒரு குறியை மையத்தில் வச்சு நம்ம பிரிக்கும் பொழுது இது ப்ளஸ் பாசிட்டிவ், இது மைனஸ் நெகட்டிவ், இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ், இது மைனஸ், இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ், இது ப்ளஸ். வடமேற்கு மேற்கு ப்ளஸ், வடமேற்கு வடக்கு மைனஸ், வடகிழக்கு வடக்கு ப்ளஸ், வடகிழக்கு கிழக்கு ப்ளஸ், வடகிழக்கு கிழக்கோட தென்கிழக்கு மைனஸ், தெற்கோட தென்கிழக்கு தெற்கு ப்ளஸ், தென்மேற்கு இரண்டு மேற்கு கிழக்கு ரெண்டு மேற்கு தெற்கு பகுதிகள் இரண்டுமே மைனஸ்க்குரிய பகுதிகள். இப்போ எந்த இடத்துலையுமே ப்ளஸ்ஸுக்குரிய பகுதிகள் குறையக்கூடாது. இப்போ இதை நீங்கள் வந்து ஒரு ப்ளஸ் மார்க் நீங்கள் இந்த இடத்துல போடும் பொழுது இது என்ன ஆகும், இந்த பகுதி இவர் கையில் இல்லை. அப்போது பாசிட்டிவாக இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ்ஸோட பகுதி, இந்த ப்ளஸ்ஸோட பகுதி இவர் கையில் இல்லை. அப்போ அப்படி இல்லை அப்படின்னா அது அவர்கள் அந்த இடத்துல ஒரு முன்னேற்றத்தை எந்த காலத்திலும் பெற முடியாது. இது 100% உண்மை அப்படிங்கிற விஷயத்தை நான் அவருக்கு சொன்னேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த இடத்துல தாராளமாக இந்த குவார்டர்ஸ் எல்லாம் இடிக்க வேண்டாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் இவ்வளவு தான். நேராக கட்டிடத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நேராக கட்டிடத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த அதிகமாக ஒரு 8-9 அடிகள் அந்த குடோன் மேற்க செஞ்சிருக்கு. பாதி வேலைகள் தான் நடந்திருக்கு. இப்போ இந்த அஸ்திவார வேலைகளுக்காக கூட ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த விஷயத்தை நான் வந்து நேர் செய்து கொண்டு சொன்னேன். நேர் செய்த பிறகு இந்த வடமேற்கில் கொஞ்சம் கூட இடம் கிடையாது. இந்த கடைசி ரூமை எடுத்து விட்டுருங்க. நம்ம காலி இடமாக வடமேற்கு மூலைகளை அடைக்கக்கூடாது. இதில் தென்கிழக்கும் வடமேற்கும் பேலன்ஸ் பண்ணாது, இருந்தாலும் வேறு வழிகள் கிடையாது. ஆகவே நம்ம வந்து நீங்கள் ஒரு வேலை செய்யலாம். இந்த இடத்துல ஒரு தடுப்பை ஏற்படுத்தி கொண்டு இதோட முடித்து கொள்ளுங்கள். நம்மளுடைய குடோனோட இந்த இடம் குறைவாக இருக்கட்டும், இங்கு அதிகமாக இருக்கட்டும். ஒரு சில இடங்களில் இது ஒரு யோகத்தை செய்கிற கேட் இங்கே வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த கம்பெனி அந்த கம்பெனி இணைக்க வேண்டும், செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்துல கேட் வைத்து கொண்டு பிரதானமாக இந்த இடத்துல ஓப்பனாக வைத்து விடுங்கள் சாலைக்கு செல்வதற்கு. இந்த இடத்துல கூட கேட் வேண்டாம். நீங்கள் இந்த இடத்துல இந்த கம்பெனியிலேருந்து ஒரு பொது பாதையாக நீங்களாக செய்து கொண்டு இங்கே ஒரு கேட் அமைத்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை இங்கே தாராளமாக வரலாம், இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் இங்கே தாராளமாக வரலாம். இந்த அமைப்பில் நீங்கள் மாற்றம் செய்தால் மட்டுமே உங்களுக்கு ஒரு யோகத்தை செய்கிற ஒரு காயர் ஃபேக்டரியாக நிறுவனமாக அது செயல்படும் என்கிற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு வந்தேன். ஆக எந்த இடத்திலும் வாஸ்து ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விஷயங்களை வைத்திருக்கும். அதை கவனித்து நீங்கள் செயல்படுத்தும் வாஸ்துவை கொண்டு வரும் பொழுது நல்ல யோகத்தை செய்கிற ஒரு இடமாக, ஒரு கட்டிடமாக, ஒரு தொழிற்சாலையாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சு அஞ்சு.
வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.